ஜாய் பிரதருக்கு ஜாலி தான். டாக்ஸி டிரைவர்னால் பார்த்து கவனமாக ஓட்டுங்க வண்டிலாம். ம் கமெண்ட்டை காணல. வர்றவங்க கரெக்டாக காசு கொடுத்தா போதுமா? காசு கொடுக்காமலே எஸ்கேப் ஆயிடுறாங்களா உங்களை பார்த்தோன்னா? Okay okay. நான் sugar factory quality control supervisor. Sugar ஃபேக்ட்ரியே அவங்க கண்ட்ரோலில் தான் இருக்காரா என் பிரதர்? சரி சரி. ம் இதில் அவங்களுக்கு சாக்லேட் இல்லை பிரதர், நீங்கள் இன்றைக்கி பர்த்டேன்னு சொன்னீங்களா, அதான் கொடுத்தீங்களான்னு கேட்டேன் சாக்லேட்டு. உங்களுக்கு பர்த்டேயா இல்லை வேறு யாருக்கும் பர்த்டேயா இன்னைக்கு? உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யாருக்காவது பர்த்டேயா? பிரகாஷ் சரி அக்கா ஹாய். ஆமாம், பாதியிலேயே விட்டு ஓ ஓடிடுவாங்களா விட்டுட்டு? கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க டாக்ஸியில் வரவங்க. பாதியிலே இறங்கிடுவாங்களா காசு கொடுக்காம? Okay super. ம் அப்துல் பிரதர் ரீப்ளே பண்ண மாட்டீங்களே வா, எதுக்குப்பா? ம் எனக்கு டெய்லி பர்த்டேயா? ஏன் அப்படி? ம் ஜாய் பிரதர் ஆமான்னு போட்டிருக்காங்க. அப்துல் பிரதர் எந்த ஊர் உங்களது? மதுரைப்பா. My like. Okay thank you. Joy brother அப்போ நீங்கள் தான் happy three sixty five days my பர்த்டேன்னு போட்டிருக்காங்க. நீங்கள் நர்ஸ் தான் சொன்னீங்க தேவி. ஆமாப்பா. ம் சீக்கிரம் கமெண்ட் பண்ணுங்க. ஃபைவ் மினிட்ஸில் லைவ் முடிச்சிடலாம். எவ்வளோ பெருசாச்சு.
முடியல. அவ்வளோதான் இன்னைக்கா? ஜூம் கட் ஆயிட்டுப்பா. சரி ஓகே, எல்லாம் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நைட் முடிஞ்சால் லைவ் வரேன். ஓகே ஜாய் பிரதர், நம்ம ரெண்டாந்தேதி ஒரு ஒன் ஹவர் லைவ் போடலாம். டூ ஹவர்ஸா? கண்டிப்பாக ரெண்டாந்தேதி நான் ஊருக்கு போவேன், அப்போ போடுறேன். ஓகேங்களா? ம் ரெண்டாந்தேதி ஒரு டூ ஹவர்ஸ்லாம் லைவ் என்னால் போட முடியாது, ஒரு ஒன் ஹவர் ட்ரை பண்ணுறேன். ஓகேவா ராயன் பிரதர்? ம் ஹலோ ஹாய் சொல்லிடுவாங்க. Hi hi Abdul brother, okay bye. எல்லாருக்கும் பாய்ப்பா. ம் bye bye bye. Okay okay. இந்த ஊருக்கு போகிறீங்களா? எங்கள் ஊர் தான், நம்ம பாப்பா பார்க்க போகிறேன். ம் ஜாய் பிரதர், என் மதுரை தான்ப்பா ஊர். சரி.